கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்று வாசிக்கிறோம். அவர் வல்லமையுள்ளவர் மாத்திரமல்ல, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று ஆபிரகாமுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆதியாகமத்திலே அநேக இடங்களிலே தேவன் தன்னை சர்வ வல்லமையுள்ளவராகவே வெளிப்படுத்துகிறார். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த நாளிலே உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகவேதான் அவர் உங்களுக்குள்ளே வல்லமையான பயங்கரமான காரியங்களை இந்த நாளிலே செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளதாம். கர்த்தருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் பராக்கிரமமும் உண்டு என்று வாசிக்கிறோம். அந்த வல்லமையுள்ள கரத்தினால்தான் எகிப்திலே அடிமைகளாய் இருந்த தம்முடைய ஜனத்தை தேவன் கர்த்தரின் சேனையாக வெளியே புறப்பட பண்ணுகிறார். அதே வல்லமை இந்த நாளிலும் உங்களை விடுவிக்கவும் உங்களை மேன்மைப்படுத்தவும் உங்களை பலப்படுத்தவும் முடியும். ஆகவே உங்களுக்குள்ளே இருக்கிற தேவ ஆவியானவர் அவர் வல்லமையுள்ளவர். ஆகவே உங்களுக்குள்ளே, உங்கள் குடும்பங்களுக்குள்ளே, உங்கள் சுற்று சூழ்நிலையிலே எல்லாவற்றிலும் தேவன் இந்த நாளிலே அவர் வல்லமையை விளங்க பண்ண போதுமானவராகவே இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதாம். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு நீங்கள் அவரை சேவிக்கும் பொழுது உங்களிலே தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக அவருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். அவர் தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோடே வழக்காடுவாரோ? அவர் அப்படி செய்யாமல் என்மேல் தயை வைப்பார் என்று யோபு சொல்லுகிறார். கர்த்தர் தம்முடைய நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாதபடி நம்மிலே அவர் தயை கூர்ந்தபடியினாலே தம்முடைய வல்லமையை நம்மிலே ஒவ்வொரு நாளும் விளங்க பண்ண கொண்டிருக்கிறார். தமது வல்லமையினாலே சமுத்திரத்தின் கொந்தளிப்பையெல்லாம் அமர பண்ணுகிற தேவன், தம்முடைய வல்லமையினாலே நமக்கு நியாயம் செய்கிற தேவன். அவருடைய வல்லமை நிமித்தமாகவே நம்மை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் நம்மளுக்கு இச்சகம் பேசி அடங்கும்படியாய் அவருடைய வல்லமை நம்மத்திலே கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. ஆகவே லூக்கா எட்டு நாற்பத்தி ஆறிலே நாம் வாசிக்கும் பொழுது, பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ தேவனை எப்படியாகிலும் தொட வேண்டும் என்று அந்த கூட்டத்திற்குள்ளே சென்று தொடுகிறாள். ஆனால் தேவனுடைய வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு அவளை சுஸ்தமாக்கிற்று. தேவன் திரும்பி கேட்கிறார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அறிந்தேன், ஆதலால் ஒருவர் என்னை தொட்டதுண்டு என்று கேட்கிறார். அநேகர் வேறு விதமாய் பதில் சொன்னாலும் கர்த்தரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அவர் அறிந்தவராகவே இருந்தார். அவருக்குள் இருக்கிற வல்லமை மற்றவர்களிடத்திலே புறப்பட்டு சென்றதையும் தேவன் அறிந்திருந்தபடியினாலே இந்த நாளிலே நமக்குள்ளாய் அவருடைய வல்லமை புறப்பட்டு வருகிறதை அவர் அறிய வேண்டுமென்றால் நாம் தேவனால் அறியப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும். ஆகவேதான் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும்போது ஒரு பிறவி சப்பானியை பேதுருவும் யோவானும் அங்கு தம் ஆண்டவருடைய வார்த்தையினாலே சுகப்படுத்துகிறார்கள். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது எங்களிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி இயேசுவின் வல்லமையை அந்த இடத்திலே வெளிப்படுத்துகிறார்கள். இப்படி நாம் நமக்கும் ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி தேவ வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை நித்தமும் தேடி கர்த்தர் உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. அந்த வல்லமை உம்முடைய பிள்ளைகளை வாழ வைப்பதாக. அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்தவர், வல்லமையை கொடுத்தவர், அநேகருக்கு ஆண்டவரே இவர்கள் பயனுள்ளவர்களாய் மற்றவர்களை ரட்சிக்கிறவர்களாய் மற்றவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுவீராக. சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.